ஹலோ ஆல், நீங்கள் டெய்லியும் அதிக நேரம் வேலை பார்க்குறீங்க, ஆனால் அதுக்கான எந்த ரெகக்னிஷன்ஸும் உங்களுடைய ஹெச்ஆர்ஸ் கிட்ட இருந்தோ உங்களுடைய மேனேஜர்ஸ் கிட்ட இருந்தோ கிடைக்க மாட்டேங்குதா? நீங்கள் அதிகமான ஒர்க் ப்ரெஷரில் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு குறைஞ்ச சம்பளம் தான் கிடைக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுப்பீரியர்ஸ் உங்களை கார்னர் பண்ணுறாங்க. இது எல்லாமே உங்களை வேலையை விட்டு போக தூண்டுதா? இது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப கோவமாக பழிவாங்குற நோக்கத்தோட உங்கள் வேலையை விட்டுறீங்க. ஆனால் இது ஒரு நல்ல முடிவா? இதுதாங்க ரிவெஞ்ச் குவிட்டிங். அதாவது பழிவாங்குற நோக்கத்தோட வேலையை வந்து விட்டுறது. ஆனால் இது நல்லதா கெட்டதா, இதை பற்றின முழுமையான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். Jan Jan one two thousand twenty ஃபைவ்லேருந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் இந்த ரிவெஞ்ச் குவிட்டிங். அதாவது ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க அந்த நிறுவனத்தால் கொடுக்கப்படுற டார்ச்சர்னால ஒட்டுமொத்தமாக எந்தவித நோட்டீஸ் பீரியடும் இல்லாமல் பேப்பர் சப்மிட் பண்ணிட்டு போகிறது. ஸோ இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இது தனியார் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக அமைஞ்சிருக்கு. வாங்க ரிவெஞ்ச் குவிட்டிங்னா என்னன்னு பார்க்கலாம். ரிவெஞ்ச் குவிட்டிங் நான் ஆல்ரெடி சொல்ல மாதிரி உங்களுக்கு அதிகமான ஒர்க் ப்ரெஷர்ஸ்னால நீங்கள் அந்த வேலையை விட்டு உடனே எந்தவித நோட்டீஸ் பீரியட்லையும் இல்லாமல் நீங்கள் கிளம்புறது. ஸோ இது எதனால ஏற்படுது, ஏன் வந்து எம்ப்ளாயீஸ் வந்து இந்த ரிவெஞ்ச் குவிட்டிங்கை சூஸ் பண்ணுறாங்க? வாங்க அதனுடைய என்னென்னலாம் அந்த விஷயங்கள்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற டாக்ஸிக் என்விரான்மெண்ட். அதாவது நம்மளுடைய சுப்பீரியர்ஸ், மேனேஜர்ஸ், அதுக்கப்புறம் ஹெச்ஆர்ஸ் இவங்கள்ட்ட நமக்கு கொடுக்கப்படுற டார்ச்சர்ஸ், மைக்ரோ மேனேஜ்மெண்ட்னு சொல்லப்படுற இந்த அடக்குமுறை. ஸோ இதனால தான் எம்ப்ளாயீஸ் ஃபர்ஸ்ட் வந்து இந்த முடிவுக்கே தள்ளப்படுறாங்க. செகண்ட் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிகமான வேலை சுமை மற்றும் மன அழுத்தம். அதாவது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை, ஆனால் அதுக்கான எந்த ரெகக்னேஷனுமே கிடைக்கிறது இல்லை. தேர்ட் ஒன் அநியாயமான அணுகுமுறை. அதாவது சம்பளம் குறைவு ஆனால் வேலை அதிகம். நாலாவது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரேசிசம்னு சொல்லப்படுற சிலருக்கு மட்டுமே வந்து முன்னுரிமை கொடுக்கறது, கார்னர் பண்ணுறது, ஒருத்தவங்களை மட்டுமே வந்து ரொம்ப உயர்த்தி வச்சு இது பண்ணுறது, ஒருத்தவங்களை நமக்கு தேவைன்னா அவங்கள வந்து வச்சுக்கிறது, தேவையில்லைன்னா தூக்கி போடுறது. ஃபிஃப்த் ஒன் வேலை ஒப்பந்த மீறல். நம்ம வேலைக்கு சேரும்போது நமக்கு என்னென்னலாம் வந்து சொல்லப்பட்டுச்சோ அது எல்லாமே ரொம்ப பொய்யான வாக்குறுதிகளாக தான் இருக்கும். அதாவது ப்ரமோஷன் இருக்கும், இன்க்ரிமெண்ட் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். ஆனால் அது எதையுமே அவங்க ஃபாலோ பண்ணாமல் எதையுமே நிறைவேற்றாம போது கண்டிப்பாக எம்ப்ளாயீஸ்க்கு இந்த முடிவை எடுக்கிறதுக்கான சுச்சுவேஷன்ஸை இந்த நிறுவனங்கள் வந்து கிரியேட் பண்ணுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இம்பேக்ட் ஆஃப் ரிவெஞ்ச் குவிட்டிங். உங்களுக்கு ரிவெஞ்ச் குவிட்டிங்கிறது எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து எம்ப்ளாயீஸ்க்கும் சரி நிறுவனத்துக்கும் சரி எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்னு பார்க்கலாம். ஸோ இப்போ எம்ப்ளாயீஸ்க்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்? நமக்கு எதிர்கால வேலை வாய்ப்புகளில் கண்டிப்பாக சிக்கல் ஏற்படும். நம்ம வந்து எந்தவித முன்னெச்சரிக்கையுமே இல்லாமல் டக்குன்னு ஒரு ஜாப்பை விட்டு நிற்கும் போது நமக்கு ஆப்வியஸாக இந்த சிக்கல் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
நமக்கு சம்பளம் இருக்காது, ஆனால் நம்ம திடீர்னு வந்து வேலையை விட்டு போயிடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேர்ல்டில் இருக்கிற இந்த தொழில் வேர்ல்டில் இருக்கிற இந்த மோசமான பேர், இவன் வந்து திடீர்னு போயிட்டான், ஸோ அடுத்து இங்கே வந்தாலும் இவன் இப்படி தான் திடீர்னு போயிடுவான். கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நீங்கள் ஏன் அந்த வேலையை விட்டீங்க அப்படின்ற கொஸ்டினிங் கண்டிப்பாக நம்மள்கிட்ட கேட்கப்படும். அப்போ ஏன் எங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் எங்களை விட்டு நீங்கள் போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பாக இது எல்லார்கிட்டையுமே கேட்கப்படுற ஒரு கொஸ்டின் தான். ஸோ இப்போது நிறுவனங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நம்மளுடைய நம்மளுடைய மதிப்பு அவங்களுக்கு தரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த நிறுவனம் ஒரு திறமையான ஊழியரை வந்து கண்டிப்பாக வந்து இழக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இது எந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா மற்ற எம்ப்ளாயீஸுக்கு, அவன் அவ்வளோ நல்லா உழைக்கிறான், அவனே இவன் வந்து இவங்க இவ்வளோ டார்ச்சர் பண்ணி விரட்டிட்டாங்க, நமக்கெல்லாம் எவ்வளோ நாளாகும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து மற்றவங்களும் அந்த வேலையை விட்டு போகிறதுக்கு தூண்டப்படுவாங்க. அதுக்கு அடுத்தது இந்த நிறுவனத்தோட அந்த பிராண்டிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய பிராண்டிங் கண்டிப்பாக பாதிக்கப்படும். இந்த நிறுவனமா இது இப்படிதாங்க, அவங்க எம்ப்ளாயீஸை ஒழுங்காகவே பார்த்துக்க மாட்டாங்க, ஸோ அப்படின்ற ஒரு பிராண்டிங் சிஸ்டமை அவங்களே என்ன பண்ணுறது, அவங்களே அவங்களுடைய மதிப்பை வந்து குறைச்சிக்கிறது மாதிரி தான். ஸோ அடுத்ததாக அல்டர்னேட்டிவ் டு ரிவெஞ்ச் குவிட்டிங். நம்ம இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் உங்களுடைய ஹெச்ஆர்ஸை வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் பேசுங்க, உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றத அவங்கக்கிட்ட டைரெக்டாகவே போய் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசியும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, உங்களுக்கு வந்து எந்த தீர்வும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் வந்து நியூ ஜாப்பை வந்து சர்ச் பண்ணுங்கள். பட் அந்த வேலையில் இருந்துக்கிட்டே உங்களுக்கான ஒரு வேலையை வந்து நீங்கள் தேடுங்க. பொறுமையாக இருங்க அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அப்படி கிடைக்கிது அப்படின்னா ப்ளீஸ் அதை சர்ச் பண்ணதுக்கப்புறமா இங்கேருந்து விலகுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுடைய ஸ்கில்ஸை இன்னுமே நீங்கள் டெவலப் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அடுத்தது அவங்க கிட்ட நெகோசியேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற மாற்றங்களை எங்களுக்கு இது வேணும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக பேசுங்க. இது மட்டும் இல்லை, இது எதுவுமே நடக்கலை, எல்லாத்தையும் நான் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னா ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுத்துட்டு உங்களுக்கான வேலையை தேடிக்கிட்டு நீட்டாக அந்த இடத்த விட்டு போங்க. எந்த வித பிரச்சனையுமே வேணாம். ஸோ ஃபைனலாக இதை நம்ம எப்படி நம்ம என்னென்ன பண்ணணுன்றதை பார்த்துட்டோம். நீங்கள் ரிவெஞ்ச் குவிட்டிங்கிறது ஒரு நல்ல தீர்வாக வந்து கண்டிப்பாக வந்து இருக்க முடியாது. நாம் இது ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்ட்டில் தான் அந்த ஒரு முடிவுக்கே நம்ம போகிறோம். ஸோ இது நம்மளுடைய எதிக நம்மளுடைய என்ன சொல்கிறது ஃப்யூச்சரையுமே வந்து இது வந்து பாதிக்கப்படும் இதனால. ஸோ ஒரு வேலை இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் அதை தயவு செஞ்சு சரியான முறையில் வந்து அதை சமாளிக்க பாருங்கள். இது கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப்பில் பல மாற்றங்களை வந்து உருவாக்கும். ஏன்னா பிரச்சனைங்கிறது எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். ஸோ நம்ம பிரச்சனைகளை நம்ம தான் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா தீர்த்துக்கிறதுக்கு வழி பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு இடத்துல இந்த பிரச்சனை இருக்குன்றதுக்காக இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா அங்கே இன்னொரு பிரச்சனை கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை சமாளிக்க பாருங்க. முடியலை, தீர்வே இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கான புதிய முயற்சியை தேடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். Thank you so much. Bye. I love you.